அந்த மாதிரியா?
இது அந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. இது கூறப்பட்டு சேலை அந்த மாதிரி உங்களுக்கு போகும் கலர்.
ஆ, கூரைப்பட்டு. ஓகே. இப்போ இதுலயே வந்து மல்டி கலரா இருக்கு. ஒவ்வொரு கலருக்குமே 2-3 கலர் மிக்ஸ் ஆகி வருது.
ஆமாம், இது எல்லாமே double colour triple colour combination தான் வரும் உங்களுக்கு. இது வந்து உடல் பேடு பிளைன் சொல்கிறது.
ஓ வாவ்,
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செக்கடாகவும் வராது உங்களுக்கு, பிளைனாகவும் வராது.
பாருங்க. இதுல வந்து இடையில வந்து ஒரு பார்டர் வருது. இங்க பாருங்க, இந்த கலரே வந்து ஒரு மாதிரி அட்ராக்டிவா இருக்கு.
கலெக்ஷன் வந்து சூப்பராக போயிட்டு இருக்கிற கலெக்ஷன். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காப்பரில் பியூர் காட்டன் வரக்கூடிய ஒரு கலெக்ஷன் இது.
ஓ வாவ்.
இதில் புட்டா தெளிவாக. ஆமாம், இதில் பாருங்க, பார்டர் கோல்டன் பார்டர் வந்துடும். மேலே வந்து அந்த டெம்பிள் கோபுரம் பிளாக்லேயே வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா முந்தி பகுதி. இது வந்து 320 ரூபா ரேஞ்சில் உள்ள சாரீஸ் இது.
ஓ,
ஸோ இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்கு. இந்த கலர்லாம் பாருங்க.
சில்க் சாரீஸ் மாதிரி இருக்கு
ஸோ இந்த கலெக்ஷன் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 690க்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
பாருங்க. ஓ, ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம அடுத்த வீடியோக்கு வந்துட்டோம். நம்ம வந்து இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா செட்டிநாடு காட்டன் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம KM sarees எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விளக்குத்தூண்ல அடையார் ஆனந்த் பவன் ஹோட்டலுக்கு ஆப்போசிட் ரோட்லயே இருக்கு. இப்போ நம்ம வாங்க செட்டிநாடு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இப்போ அந்த வகையில் நம்ம ஃபர்ஸ்ட் இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நம்ம பிரபு சாரை தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கேன்.
ஓகே, இன்னைக்கு எந்த மாதிரி கட்டன் வேணும் உங்களுக்கு?
நீங்க இன்னைக்கு உங்களோட சாய்ஸ் தான், நீங்களே காமிங்க.
ஸோ இன்னைக்கு சூப்பரான செட்டிநாடு கலெக்ஷன் நிறையா வச்சிருக்கோம். அந்த கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
ஓகே,
ஸோ கவுண்ட் பேஸில் ரேட் பேஸில் வந்து வச்சிருக்கோம். இதில் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 கவுண்ட்டில் வரக்கூடிய ஒரு ஆச்சி காட்டன் சாரீ.
வாவ்,
இது எல்லாமே செட்டிநாடு காட்டன், ஆச்சி காட்டன் சாரின்னு சொல்கிறது.
பாருங்க.
ஓ, இதுதான் ஆச்சி காட்டனா?
இது வந்து செக்குடு மாதிரி இருக்கே சார், நீங்க ஏற்கனவே காமிச்சீங்கல்ல.
ஆமாம், செக்குடில் ஆச்சி காட்டன் சாரீஸ்ன்னு சொல்கிறது. இதுதான் வந்து செட்டிநாடு காட்டன்லேயே பேசிக் ரேஞ்ச். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 330 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் இந்த காட்டன் சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா.
ஓகே ஓகே ஓகே. ஓ சூப்பர்.
ஸோ இதில் பார்டர் பார்த்தீங்கன்னா எல்லாமே த்ரெட் ஒர்க் தான் உங்களுக்கு.
இது கொஞ்சம் பெரிய செக்குடா இருக்கு, இது சின்னது, அந்த வெரைட்டிஸ் வரும்.
ஆமாம், சின்ன சக்கராக்கு மினி செக்குடு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் இருக்கு நிறையா இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மினி செக்குடு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே ஓகே. இங்க பாருங்க, இதுலயே வந்து உங்களுக்கு மல்டி கலரா உள்ள கொடுத்துருக்காங்க, டார்க் லைட் அந்த மாதிரி. இது இந்த பார்டர் என்ன பார்டர்?
ஸோ இது பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்கோட வரக்கூடிய ஒரு பார்டர்ஸ் எல்லாமே எல்லாமே நூல்லேயே பண்ணக்கூடிய பார்டர்ஸ் இது.
Okay okay
அதில் வந்து கட்டம் பார்த்தீங்கன்னா வேரியஸ் கட்டம் உங்களுக்கு வரும்.
okay.
பொடி கட்டம், பெரிய கட்டம், இந்த மாதிரி.
ஓ, இது இந்த மேரேஜுக்கு கட்டுவாங்களே சார், அந்த மாதிரியா?
இது வந்து முந்தி இது. இது அந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. இது கூறப்பட்டு சேலை அந்த மாதிரி உங்களுக்கு போகும்.
ஆ, கூரைப்பட்டு.
கலெக்ஷன் நிறையா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. இதுல பாத்தீங்கன்னா இடையில வந்து அந்த கோல்டு கலர் லைன்லாம் வருது அந்த ஜரியில.
ஸோ இதுலேயுமே கட்டம் பார்த்தீங்கன்னா பொடி செக்குடு, பெரிய செக்குடு, இந்த மாதிரி நிறைய வரும்.
ஓ ஓகே ஓகே.
ஸோ இந்த காட்டன் பார்த்தீங்கன்னா வெறும் 330 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓ சூப்பர் சூப்பர்.
இதில் கலர்ஸ் வேணால் கலர்ஸ் அங்கே வச்சிருக்கேன், பார்த்துக்கங்க.
கலர்ஸ்ல வந்து டிசைன் வெரைட்டிஸ் இருக்குமா இல்ல?
ஆமாம், நிறைய கலர்ஸ் உங்களுக்கு வந்து இந்த கட்டம் வந்து மாறும்.
ஓகே.
உடலில் வந்து கட்டம் எல்லாமே மாறும். பெரிய கட்டம், சின்ன கட்டம் வரும்.
இதுல வந்து இந்த பூ அந்த மாதிரிலாம் வராது, இது வந்து இந்த லைன்ஸ் மட்டும்தான்.
இதில் எல்லாமே செக்குடு பட்டு தான்.
ஓகே ஓகே. இப்போ அது பார்க்கலாமா, அந்த வெரைட்டி பார்க்கலாமா?
அதில் கலர்ஸ் நீங்கள் பாருங்கள்.
ஓகே ஓகே. இப்போ இதுலயே வந்து மல்டி கலரா இருக்கு, ஒவ்வொரு கலருக்குமே 2-3 கலர் மிக்ஸ் ஆகி வருது.
ஆமாம், இது எல்லாமே double colour triple colour combination தான் வரும் உங்களுக்கு.
ஓகே, பார்டர்ல வந்து டிசைன்ஸ் வந்து மாறுது.
ஆமாம், ஒவ்வொரு பார்டருமே ஒரு ஒரு வெரைட்டிஸ் பாருங்கள். மாங்காய் பார்டர் வரும், ஃப்ளோரல் டிசைன் பார்டர் வரும் உங்களுக்கு, எல்லா பார்டர் வரும், சின்ன பார்டராக வந்துடும்.
ம், இதுல பார்டர் வந்து சின்ன பார்டர் தான்.
முந்தி பார்த்தீங்கன்னா சீர் முந்தி வரும். அந்த லைன் எல்லாமே முந்தி தான் உங்களுக்கு.
ஓகே ஓகே. இதோட ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
இது பார்த்தீங்கன்னா 330 ரூபாய்க்கு ஒரு 40 கவுண்டில் கொடுத்துட்ருக்கோம் ஆச்சி காட்டன்.
ஓ சூப்பர் சூப்பர். இதோட கலர் எத்தனை கலர் வரும்?
இதில் 10லேருந்து 12 கலர் வரும் உங்களுக்கு.
Super super.
இப்போ வந்து நம்ம செக்குடில் பார்த்தோம்னா அதுலேயே வேற வெரைட்டி இருக்கா?
வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. அதுலேயுமே பிளைன்லேயே சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்கள்.
ஓகே.
இது வந்து உடல் பேடு பிளைன் சொல்கிறது.
ஓ வாவ்,
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செக்குடாகவும் வராது உங்களுக்கு, பிளைனாகவும் வராது.
பாருங்க. இதில் வந்து இடையில வந்து ஒரு பார்டர் வருது. இந்த பார்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வேவ் டிசைன் மாதிரி ஜிக்ஸாக் டிசைன் இது வந்து.
ஜிக்ஸாக் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து ரெண்டு பேட்டர்ன் வரும் உங்களுக்கு. அந்த பேட்டு கரைன்னு சொல்லுவோம்ல, அது வந்து கொஞ்சம் பெரிய கரையாகவும் போட்டிருப்பாங்க, பூக்கரை இது.
ஓ ஆ ஓ இதில் பார்த்தீங்கன்னா இதில் வேற டிசைன் கொடுத்துருக்காங்க, இதில் வேற டிசைன் கொடுத்துருக்காங்க.
ஸோ அதுலேயுமே
கலர் காம்பினேஷன் வந்து டபுள் கலர்ல கொடுத்துருக்காங்க.
இது நீங்கள் சாரீ பார்த்தா தெரியும் உங்களுக்கு, நார்மல் சாரியோட இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓ
உடல் பேடு பிளைன் சொல்கிறது இது.
பாருங்க கலர்.
ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு பேட்டு கரையும் வரும், பிளைன் வரும், அதில் டபுள் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க.
ஓகே ஓகே. இப்போ இதில் எத்தனை சாரீஸ் வந்து கலர்?
இது நான் சொல்கிற மாதிரி எல்லாமே நீங்கள் 4 4 பீசஸ் கம்பல்சரி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஹோல்சேலுங்கிறனால நீங்கள் 4 பீஸ் கம்பல்சரி எடுக்கணும்.
ஓகே ஓகே ஓகே.
கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10லேருந்து 15 கலர் காம்பினேஷன் வருது.
ஓ அந்த ஒவ்வொரு கலருக்குமே இந்த டிசைன் வந்து மாறும்.
இது எல்லாமே டபுள் கலர் காம்பினேஷன். இந்த ஒரு சிக்ஸாக் டிசைன் வரும், அதே மாதிரி இந்த பேட்டு டிசைன் வரும். இந்த ரெண்டு டைப் டிசைன் இதில் வரும் உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வெறும் 520 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே. ஓ சூப்பர் சூப்பர் super.
ஸோ இந்த pure cotton collection, Chettinad collection, pure cotton உங்களுக்கு.
இது வந்து pure cotton. ஓகே.
இதில் உங்களுக்கு கலர்ஸ் வேணால் கலர்ஸ் அங்கே இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது, பார்த்துக்குங்க.
ஓ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே டபுள் கலர். பாருங்க, அந்த ஒவ்வொரு கலருக்குமே டிசைன்ஸ் மாறுது. ஜிக்ஸாக் டிசைன், அப்புறம் வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாரல் டிசைன் மாதிரி இருக்கு.
நம்ம இதுக்கு முன்னாடி இந்த க்ரீன் வித் ப்ளூ பார்த்தோம், அதுலேயே க்ரீன் வித் உங்களுக்கு ப்ரௌன் கொடுத்துருக்காங்க.
ஆ ஓகே ஓகே. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டாட் மாதிரி அந்த மாதிரி டிசைன்ஸும் கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த கலெக்ஷன் எல்லாம் ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன், இது எல்லாமே சூப்பராக போயிட்டு கூடிய கலெக்ஷன்.
ஓ ஓகே.
இது
இது வந்து எல்லாருமே வியர் பண்ணலாம்.
கண்டிப்பாக நல்லா சேல் ஆகும்.
ஆ ம்.
மெயினாக நம்ம சொல்கிறது எல்லாமே சேல்ஸுக்கான ஐட்டம் தான் நம்ம சொல்றோம். சூப்பராக போகக்கூடிய கலெக்ஷன்.
இது பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால தொடும்போதே தெரியுது நல்ல ஒரு சாஃப்ட் அந்த ஒரு இது இருக்கு. இப்போ இதோட ரேட் என்னன்னா
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 520 ருபீஸ், 520 ரூபா மட்டும்தான் அது.
520. ஓகே. 520 ரூபாங்கிறது மொத்த விலைக்கு ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தான். நீங்கள் மினிமம் 5000 அந்த மாதிரி வாங்கினாதான் உங்களுக்கு வந்து இந்த ப்ரைஸில் தருவாங்க. ஒரு சாரீ இல்லை வந்து 4 சாரீ இந்த இதுக்கு அப்படி கிடையாது. நீங்கள் ஹோல்சேலாக 5000க்கு வாங்கும்போது இந்த மெட்டீரியலுக்கு வந்து இந்த ப்ரைஸ் கொடுக்குறாங்க. சார் நெக்ஸ்ட் என்ன எடுத்துட்டு இருக்கீங்க?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான மக்களோட ஆல் டைம் ஃபேவரேட் இந்த காப்பருங்கிறது.
ஓ
நார்மலாக ஃபேன்சி புடவையில் பார்த்துருப்பீங்க.
வாவ்,
பியூர் காட்டனில் இந்த கலெக்ஷன் வந்து சூப்பராக போயிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்.
இங்க பாருங்க, இந்த கலரே வந்து ஒரு மாதிரி அட்ராக்டிவா இருக்கு.
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காப்பரில் பியூர் காட்டனில் வரக்கூடிய ஒரு கலெக்ஷன் இது.
ஓ இது காப்பர் ஜரி.
எல்லாமே காப்பர் ஜெரி.
ஓகே. இதுல வந்து இருக்கிறது இது வந்து காப்பர் என்னன்னா, அப்போ இதுல வந்து இருக்கிறது ஓ okay okay.
ஆமாம், எல்லாமே copper zari checked border. Pure காட்டனில் உங்களுக்கு காப்பர் கொடுத்துருவாங்க. இது டிஷ்யூ லைன் கொடுத்து கீழே காப்பர் பார்டர். இதில் வந்து ஒரு ஒரு சேரீக்கு நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப டீட்டெயிலாகவே உங்களுக்கு டிசைன் தெரியும் உங்களுக்கு.
ஓ
இது வந்து கோல்டு ஜெரி தானே இது?
இது காப்பர் ஜெரி செக்குடுன்னு சொல்கிறது. கோல்டன் வித் காப்பர் மிக்ஸ் ஆகும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் டிசைன், ஒரு பூ டிசைனு, இதில் ஒரு பூ டிசைன், இது பார்த்தீங்கன்னா மாங்காய் டிசைன்.
ம் ஓகே. வேற வேற மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாதிரி வரும்.
ஸோ ஆமாம், சூப்பராக இருக்கும். அதே கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா டபுள் கலர் காம்பினேஷன் வரும்.
இது வந்து எப்படி வித் பிளவுஸா?
இது வித்தவுட் ப்ளவுஸில் வரக்கூடிய சாரீஸ்.
Okay okay.
இது முந்தி பார்த்தீங்கன்னா சீர் முந்தியாக வரும் உங்களுக்கு.
ஓ ஓகே,
லைன் முந்தி தான் வரும் உங்களுக்கு இது.
இடையில வந்து அந்த லைன்ஸ் வருது கோல்டில்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் ஜரியிலேயே சீர் முந்தியாக கொடுத்துருவாங்க உங்களுக்கு.
Okay okay, super super super.
ஸோ இது நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கான ஒரு கலெக்ஷன் இது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 560 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, 560.
பியூர் காட்டன் 560 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதோட கலெக்ஷன்லாம் ரீட்டைல் ஷாப் பார்த்தீங்கன்னா பயங்கர ரேட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸ் இருக்குது. என்னன்னா
நிறைய கலர்ஸ் இதில் இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்க.
இப்போ இதோட கலர்ஸ் பார்க்கலாம்.
இந்த முன்னாடி காமிச்சிருவீங்களா, செல்ஃப் காமிச்சிட்டு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபாஸ்ட் மூவிங் கலர்ஸ். இது எல்லாமே இதில் வரக்கூடிய கலர்ஸ் தான்.
இவ்வளவும் இதில் இருக்கிற வெரைட்டி ஆஃப் கலர்ஸ்.
இதில் நிறைய ஒயிட் காம்பினேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஒயிட் காம்பினேஷன்லேயே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறையா இருக்குது.
இங்கே பாருங்க, லைட் க்ரீன் அண்ட் ஒயிட்டு, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்லேயும் இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டு, மெஜந்தா. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன்லேயும் நல்லா மூவிங் இருக்குது.
ஓ, மேக்ஸிமம் ஒயிட் காம்பினேஷனில் வர்றது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும்.
கலர்ஸ் நான் அங்கேயும் வச்சுருக்கேன் பாருங்கள்.
கேர்ள்ஸ்க்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரி கலர். இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அவ்வளோதான் கிடைக்காது. பாருங்க,
ஸோ கலர்ஸுமே நான் அங்கேயும் வச்சுருக்கேன், அங்கேயும் கலர் பார்த்துக்குங்க.
இப்போ ஒவ்வொரு கலருக்குமே ஒவ்வொரு டிசைன் மாறுது அந்த பார்டரில். அங்கே பாருங்க, யானை டிசைன் இருக்குது. இதில் வந்து ஆப்பிள் டிசைன், அப்புறம் பீகாக் டிசைன், அந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு இது மாறிட்டு இருக்கு பேட்டர்ன். சரிங்க ப்ரோ, இப்போ நெக்ஸ்ட் பார்க்க போகிறதுக்கான பேர்?
அடுத்து ஒரு சூப்பரான வித்தியாசமான கலெக்ஷன் இருக்குது. ரெகுலராக இந்த மாதிரி பேட்டர்ன் எல்லாமே நீங்கள் சில்க் காட்டனில் பார்த்துருப்பீங்க. பியூர் செட்டிநாடு காட்டன்லேயே அந்த பேஸ் பண்ணி நம்ம போட்டிருக்கோம்.
ஓ வாவ்,
ஸோ இதை பாருங்கள். இந்த மாதிரி வர்றது எல்லாமே உங்களுக்கு சில்க் காட்டன்லாம் இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. டிஷ்யூ போர்டர் லைன் கொடுத்து உடல் புட்டாங்கிறது இது புட்டா வந்துடும் உங்களுக்கு.
பாருங்க, இது ஃபுல்லுமே புட்டா, இது உடம்பு ஃபுல்லுமே வந்துருமாண்ணா?
உங்களுக்கு மேலே கீழே இந்த மாதிரி 3 லைனில் புட்டா வந்துடும் உங்களுக்கு.
ஓ, இங்கே பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு.
மிடில் உங்களுக்கு ப்ளைனாக இருக்கும் உடல். ஸோ ஒரு சாண்டில் வித் பிங்க்கு.
ஒரு காட்டன்ல இவ்வளோ டிசைன்ஸ் வருமாங்கிறது நம்மளுக்கு இப்போதான் தெரியுது.
ஸோ இது எல்லாமே சூப்பரான கலெக்ஷன் இது.
கலர்ஸ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்.
ஸோ இந்த கலர் காம்பினேஷன் நல்லா சூப்பராக ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டுருக்கும். இதோட range பார்த்தாலுமே உங்களுக்கு 550க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
Okay okay, 550.
ஜஸ்ட் 550க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனில் ஒரு 60 கவுண்ட்டில் வரக்கூடிய சாரீஸ் இது.
Okay okay. இது வந்து இப்போ வேற இதில் என்னென்ன?
இதில் கலர்ஸ் நிறையா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே,
கலர்ஸ் நீங்கள் பார்த்தாலுமே இதுலேயுமே இருக்குது உங்களுக்கு. நான் அங்கே கலர்ஸ் வச்சுருக்கேன். கலர் காம்பினேஷன் பாருங்கள், சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது எல்லாமே.
ஓ, இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் இதில் இருக்குது. எல்லாமே ரெண்டு கலர் மிக்சடாக வர மாதிரி தான் இருக்குது. பார்டரில் ஒரு கலர், உடம்புக்கு ஒரு கலர் வர மாதிரி இருக்கும். அதுலேயே இடையில அந்த புட்டா அந்த டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பார்டரில் வந்து நிறைய அந்த டிசைன்ஸ், அந்த ஃப்ளாரல் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சில பார்டர் வந்து பிளைனாக இருக்குது. ஓகேண்ணா, இப்போ நம்ம பார்த்த எல்லா சாரீஸ்லேயுமே வந்து வித்தவுட் பிளவுஸ்லேயே காமிச்சிட்டு இருக்கீங்க. வித் பிளவுஸ்ல வந்து இருக்கா?
கண்டிப்பாக மேடம், அதுக்கு நம்ம சாய்ஸ் வச்சுருக்கோம். ஏன்னா மோஸ்ட்லி எல்லா கலெக்ஷனுமே வித்தவுட் ப்ளவுஸ்லேயே இருக்கும்.
ஓகே.
அது ரேஞ்ச் வைஸ் வரனால நம்ம வந்து வித்தவுட் ப்ளவுஸ்லேயே காமிச்சிருக்கோம்.
ம்.
ஸோ நல்ல குவாலிட்டியோட ஒரு 80 கவுண்ட் பேஸில் வித் ப்ளவுஸோட வச்சிருக்கோம்.
ஓ,
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 80 கவுண்ட்டில் வரக்கூடிய வித் ப்ளவுஸ் சாரீஸ்.
வா,
இது வெறும் 690 ரூபாயிலேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
இங்க பாருங்க, இதுல எவ்வளோ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர்லயே உங்களுக்கு தெரியும் அடுத்தடுத்து என்ன. இங்க பாருங்க, இது ஒரு டிசைன். அப்புறம் வந்து இங்க அந்த மெகந்தில எல்லாம் போடுவாங்களா அந்த மாதிரி டிசைன்ஸா இருக்கு.
ஸோ இது வந்து கோபுர பேட்டுக்கடை கொடுத்துருப்பாங்க, கோபுர பார்டர் கொடுத்துருந்தா இருக்கும் பிளைன்.
கோபுர டிசைன் இது.
இது பார்த்தீங்கன்னா மயில் பார்டரு, ஒரு சூப்பரான ஒரு மயில் டெம்பிள் பார்டர் சொல்லுவாங்க.
ஓ, இது வந்து பெரிய அந்த பட்டை அப்படி சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி.
ஆமாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா டபுள் சைடு வந்துடும் உங்களுக்கு.
ஓ, அப்போ உடம்பு ஃபுல்லுமே பிளைனா தான்.
ஆமாம், பிளைன் தான் உங்களுக்கு.
ஓகே.
மேலே கீழே டபுள் சைட் பார்டரு. இது வந்து முந்தியில் வந்து உங்களுக்கு ஜாலரில் கொடுத்துருவாங்க.
இதோட பிளவுஸ்.
முந்தி எல்லாமே சீர் முந்தி வந்து ஜாலர் வந்துடும்.
ஓ, ஓகே ஓகே.
ப்ளவுஸு ரன்னிங் ப்ளவுஸாக வந்துடும் உங்களுக்கு.
பிளவுஸ் வந்து டிசைன் தான் இல்ல பிளைன் பிளவுஸாங்க?
இல்லை பிளைனாகவே ரன்னிங் ப்ளவுஸ் உங்களுக்கு. பார்டர் வந்துடும் கைக்கு.
ஓகே ஓகே. ஓ, இப்போ இது பாத்தீங்கன்னா பிளைன் பிளவுஸ், பார்டர் வந்து உங்களுக்கு ஸ்லீவ்ஸ்க்காக கொடுத்துட்றாங்க.
இந்த மாதிரி கைக்கு ரெண்டு சைடு பார்டர் வந்துட்டு. ஸோ இது எல்லாமே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது.
ஓ, இதுல எத்தனை வெரைட்டி ஆஃப் கலர்ஸ்?
இதில் நிறைய கலர்ஸ் மேடம்.
நிறைய.
ஒரு ஒரு சாரியுமே பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து டிசைன் மாறிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
ஓ, ஓகே.
ஸோ இதெல்லாம் ரேஞ்ச்.
உங்களோட ஒவ்வொரு கலர்ஸுக்குமே அந்த பார்டரோட டிசைன் மாறுது. இது ஃபுல்லுமே சிங்கிள் கலர், அதாவது இதுக்குள்ள மிக்சடா எதுவும் கொடுக்காம பிளைனா இருக்கு.
இது வந்து ரெண்டு பேட்டர்ன் வரும் உங்களுக்கு. அதாவது கலர் பை கலர் சொல்லுவாங்க.
ஓகே
ஒரே கலர்லேயே வரக்கூடியது இருக்கும், டபுள் கலர் வரும்.
ஓகே.
இது ஷேடு தெரியும் உங்களுக்கு. ஒரு வந்து டபுள் ஷேடு காம்பினேஷன்ல வரும்.
ஓ ஓ,
அந்த மாதிரி ஷேடாகவும் வரும், சிங்கிள் கலராகவும் வரும் உங்களுக்கு.
okay okay. Super super super.
அதுலேயுமே பார்டர் நிறைய வெரைட்டிஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay, இதோட கலர் வெரைட்டிஸ் எல்லாம் இப்ப பார்க்கலாம் நம்ம.
நிறைய இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 690 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகும். அதுல வந்து 750 வரை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் வித் ப்ளவுஸ்லேயே உங்களுக்கு.
ஓ, ஓகே ஓகே.
அதே மாதிரி நீங்கள் பார்க்குற பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பார்டருமே ஒரு ஒரு வெரைட்டியாக இருக்கும் பாருங்க.
இப்போ பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கலருக்கும் உங்களுக்கு பார்டர்ல தெரியும் அந்த டிசைன்ஸை வந்து வேற வேற வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் இருக்கும்.
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில்க் காட்டன்ல இந்த மாதிரி மூட் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே எல்லாமே பியூர் காட்டன்.
ஓகே, இது வந்து எப்படி பியூர் காட்டனா?
இது Chettinad காட்டன்லேயே இவ்வளோ யூனிக்காக கொடுத்துருக்கோம் டிசைன்ஸ் எல்லாமே.
Okay okay. Super super.
பிளைன்லேயே நான் காமிச்சது அது ஒரு வகையான பார்டர் இது.
Okay okay.
So அடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயே இன்னும் கொஞ்சம் யூனிக்கான designs இது பாருங்க.
Wow, இங்க இது வந்து மயில் கலர்னு சொல்லுவாங்க. அந்த பீகாக்கோட அந்த கழுத்துல இருக்கும் இந்த கலரு.
ஸோ இதில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா உடல் பிளைனாகவும் பார்டர் புட்டாகவும் வந்து உங்களுக்கு, சாரி பார்டர் வந்து செக்குடாக வந்துடும்.
ஓ ஓ, இப்போ இந்த பார்டர் பாத்தீங்கன்னா அந்த பிரிண்ட் எல்லாம் இல்லாம ஃபுல்லா செக்குடுல வருது.
செக்குடு டைப்பு. அதில் வந்து ஒரு டெம்பிள் கோபுரம், அந்த கோபுர பார்டர் கொடுத்துருவாங்க.
ஓகே, அந்த அதுல வந்து பெரிய கோபுரமா இருந்துச்சு, இதுல வந்து குட்டி குட்டியா அந்த கோபுரம் வந்திருக்கு.
ஒரு கோபுரம் கொடுத்து. ஸோ இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன பார்த்தீங்கன்னா செக்குடு டைப் பார்டர் தான். டபுள் சைட் பார்டர் வந்துடும் உங்களுக்கு இந்த மாதிரி.
ஓ, இது பார்க்கும்போது ஒரு மாதிரி டபுள் ஷேடா தெரியுது. இது ஒரு மாதிரி ரெண்டு கலர் கலந்த மாதிரி.
ஆமாம், இதுதான் டபுள் ஷேடு இது நல்லா. அதே மாதிரி முந்தி பார்த்தீங்கன்னா சீர் முந்தியாக வந்துடும்.
ஓகே ஓகே. இதுலயுமே பிளவுஸ் இருக்கு.
ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு வந்து ரன்னிங் ப்ளவுஸே வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
ஸோ நீங்கள் ப்ளவுஸு இதே ப்ளவுஸ் போட்டாலும் சரி கான்ட்ராஸ்டாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்லாம் சூப்பராக.
இதோட பிரைஸ்?
இது வந்து 830 கொடுத்துட்ருக்கோம். இது வந்து கவுண்ட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மல் சாரிக்கும் இதோட குவாலிட்டி நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
ஓ, இப்போ 830க்கு வந்து Wholesale price.
இது 80 கவுண்ட். ஆமாம், இது எல்லாமே ஹோல்சேல் மட்டும் தான்.
இப்போ இதை எடுத்துட்டு போய் அவங்க என்ன பிரைஸ்ல எந்த ரேஞ்ச் வரைக்கும் வைக்கலாம்?
இதே தாராளம் 1000க்கு மேலே வரைக்கும் கொடுக்கலாம். அந்த மாதிரி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டி கலெக்ஷன் இது எல்லாமே.
ஓ, ஓகே ஓகே. ஓ,
ஸோ அந்த மாதிரி ரீட்டைலில் வந்து நல்லா சேல் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன் இது எல்லாமே.
ஓகே ஓகே. பாருங்க, இதுல உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் டிசைன்ஸ். அதுல இருந்ததுக்கும் இதுல இருந்ததுக்கும் நிறைய வெரைட்டி இருக்கு.
சரிங்க ப்ரோ, இது அதே மாதிரி தானே இருக்கு. இதுல என்ன டிஃப்ரெண்ட்?
மேடம் இந்த கலெக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடலில் புட்டாவோட வந்துடும். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இதே பார்டர் இதே பேட்டர்னாக இருக்கலாம், உடல் பிளைனாக இருந்துச்சு.
ஓகே ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா உடல் எல்லாமே புட்டா வந்துடும். இது எல்லாமே த்ரெட் ஒர்க் கூட வரக்கூடிய ஒரு சாரீஸ்.
ஓ,
இது நூல் புட்டா கலெக்ஷன். இது எல்லாமே இது வந்து 860லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இதோட ப்ரைஸ் என்ன ப்ரோ? Okay okay.
இதெல்லாம் பாருங்கள், சூப்பரான ஒரு சாரீஸ் இது.
இதுவுமே வித் பிளவுஸ்.
ஆமாம். ஸோ முந்தி பார்த்தீங்கன்னா சீர் முந்தியாக வந்துடும் உங்களுக்கு. அதில் ஜாலர் வந்துடும் உங்களுக்கு.
Okay okay okay.
ஸோ 80 கவுண்ட்டில் வரக்கூடிய சாரீஸ் இது.
இந்த உடம்பு ஃபுல்லுமே இந்த டிசைன்ஸ் வந்துடும், புட்டா டிசைன்.
ஸோ இந்த புட்டாலாம் பார்த்தீங்கன்னா பிரிண்ட்டு எதுவுமே கிடையாது, நூல் புட்டா இது. இது எல்லாமே யூனிக்காக வந்து.
இந்த பார்டர்ல பாத்தீங்கன்னாலுமே உங்களுக்கு இந்த கோபுரம் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். அதுக்கும் இதுக்கும் வேற வேற டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ஸோ இதில் வந்து பார்டர் மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும்.
Okay okay.
அந்த கிரே இது காட்டுங்க, கிரே.
எனக்கு நீங்கள் அதை கேளுங்க, இதை ஓப்பன் பண்ணி காமிங்கன்னு சொல்லுங்கள்.
ஏன்னா இதுல அந்த புட்டா சரியா தெரியல.
இது பாத்தீங்கன்னா இதுல உங்களுக்கு நல்லா அந்த தெளிவா தெரியும்.
இப்போ
இந்த கோபுரம் பாருங்க.
இதை ஒரு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா கிரே வித் பிளாக் காம்பினேஷன் இது.
வாவ்.
இதுல புட்டா தெளிவா தெரியும்.
ஆமாம்.
அதுக்கு
இதில் பாருங்கள், பார்டரு கோல்டன் பார்டர் வந்துடும். மேலே வந்து அந்த டெம்பிள் கோபுரம் பிளாக்லேயே வந்துடும் உங்களுக்கு.
ம்.
இந்த புட்டா எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளாக்ல வரக்கூடிய ஒரு நூல் புட்டா அது.
Okay okay.
So இது பார்த்தீங்கன்னா முந்தி பகுதி வித்து ப்ளவுஸோடய வந்துடும். ரன்னிங் ப்ளவுஸ் ரன்னிங் ப்ளவுஸாகவே வந்துடும் உங்களுக்கு.
பிளவுஸ் என்ன கலர்? இதே கலர். Okay okay.
So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக செல்லாக்கூடியது. 80 கவுண்ட்டில் வரக்கூடிய ஒரு காட்டன் சாரீஸ் வித் ப்ளவுஸோட வரக்கூடியது.
Oh super super.
So range பார்த்தீங்கன்னா 860க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
Okay okay. இது என்ன பேப்பரா சுத்தி சுத்தி வச்சிருக்கீங்க? இது என்ன பேப்பர் காட்டனா?
மேடம் இதுதான் வந்து அருப்புக்கோட்டை காட்டன்கிறது.
ஓ
ஸோ ட்ரெடிஷ்னலாக இன்றைக்குமே வந்து அந்த சாரீக்கு வந்து எந்த இதுவும் டேமேஜும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பேக்கிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். இது எல்லாமே அருப்புக்கோட்டை காட்டன்கிறது.
ஓ ஆமா, மற்ற சாரீஸ்க்கும் இதுக்கும் பேக்கிங்கே டிஃப்ரெண்டா இருக்கு.
கண்டிப்பாக. ஸோ இது அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இந்த ஒரே ஸ்டைல் தான் அது.
பாருங்க,
இது அருப்புக்கோட்டை காட்டன் இது.
இதோட கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா 3 கலர்ல வருது. ஒன்னு வந்து pink, blue, sky blue and dark blue அந்த மாதிரி வருது.
ஸோ இந்த அருப்புக்கோட்டை கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 340 ரூபாலேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ஓ
ஸோ இப்போ நீங்கள் காமிக்கிற இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 430 தான்.
ஓ.
430 ரூபாய்க்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன் இது.
இப்போ இது வேற அது வேற கலெக்ஷன்.
இது ஒரு கலெக்ஷன் இது. இது ஒரு ரேட் வரும், அது ஒரு ரேட் வரும். அதே மாதிரி இது எல்லாமே நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஸோ இதெல்லாம் பாருங்க.
இது இந்த புட்டாங்கிறது உடம்பு ஃபுல்லா வந்துருமோ?
ஆமாம், அந்த புட்டா இதுதான் வந்து பிரிண்ட் புட்டாங்கிறது. என்னங்க நீங்கள்
இந்தாங்க இந்தாங்க, ஆஃப் ஆக போகுது, ஆஃப் ஆக போகுது.
டக்குன்னு
கேக்குதா இப்போ?
பேசி பேசி முடிங்க. ம் ம் போயிட்டே இருக்கு. Running running.
இப்போ இதுல பாத்தீங்கன்னா
ஓகே.
ஓகே. நெக்ஸ்ட் இதுல வேற என்னென்ன டிசைன்ஸ் இருக்கு?
இதெல்லாம் நிறைய கலெக்ஷன் இருக்கு மேடம். இது பாருங்க, ஐஸ்வர்யா புட்டாங்கிறது.
ஓ ஐஸ்வர்யா புட்டா. இதுக்கும்
இதுல என்னன்னா அருப்புக்கோட்டை காட்டனோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா புட்டான்னு சொல்றோம்ல, புட்டா எல்லாமே பிரிண்ட் புட்டா தான்.
ஆமா.
ஆக்சுவலி பிரிண்ட் புட்டா காட்டன் தான் சொல்றது அருப்புக்கோட்டை எல்லாமே.
ஓ, இது ஒவ்வொரு கலருக்கும் புட்டா வந்து வேற கலர் மாறுமோ?
ஆமா ஆமா, மாறிக்கிட்டே வரும். இது எல்லாம் புட்டா தான். அதுலேயுமே உங்களுக்கு செக்குடு வரும்.
இதுல பாத்தீங்கன்னா பார்டர்ல பாருங்க, உங்களுக்கு டிஃபரன்ஸ் இந்த ஃபிளாரல் டிசைன் மாதிரி வருது. அதுக்கப்புறம் ஒரு பூ மாதிரி வருது. அதுக்கு மேல ஒரு பார்டர் வருது.
இது எல்லாம் ஆமா, இது வந்து காப்பர் வித் சில்வர் காம்பினேஷன்ல வரும்.
ஓ,
ஸோ உங்களுக்கு சில்வர் மேல வந்துடும், சில்வர் ஜெரி, காப்பர் ஜெரி. அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டர், கான்ட்ராஸ்ட் பார்டர் வரும்.
உங்களுக்கு ரெண்டு ஜரியும் கலந்த மாதிரி ஒரு டிசைன்ல வருது.
கலர் காம்பினேஷன் நிறைய இருக்கு.
ஓகே, இது வந்து பிளைன்ல புட்டா வந்திருக்கு.
இது வந்து செக்குடு.
இது வந்து செக்குடு.
நம்ம இதுக்கு முன்னாடி செட்டிநாடு காட்டன்ல பார்த்தோம், அதே பேட்டர்ன்ல அருப்புக்கோட்டை.
ஓ, Okay okay.
So இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 420. இது அருப்புக்கோட்டை காட்டன்லையுமே உங்களுக்கு செக்குடு பேட்டர்ன் வரும்.
ஓ, இப்ப இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அன்னப்பறவை, இது என்ன அன்னம், அன்னப்பறவை.
இதுலேயுமே கலர் காம்பினேஷன் நிறையா இருக்கு உங்களுக்கு. ஆமா, அண்ணன் தான் இது. அதே மாதிரி ரிப்பன் பார்டர் கட்டன் சொல்றது.
இப்ப இதுல எல்லாம் பிளவுஸ் அட்டாச்சா வந்துருமா இது?
இது எல்லாமே வித்தவுட் ப்ளவுஸ்லேயே வரக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான் வரும்.
ஓ, இது பாத்தீங்கன்னா ஒரு வாட்டர் மெலன் அந்த ஒரு கான்செப்ட்ல இருக்கு. கீழே வந்து கிரீனு, மேல ரெட் அந்த மாதிரி.
ரெட் வித் கிரீனு. இது பார்த்தீங்கன்னா கோபுர பார்டர் வந்துடும். ஸோ இது டார்க்காக கொடுக்கறனால ரிப்பன் கோபுர பார்டர்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
இந்த கட்டா ரிப்பன் கோபுர கட்டா.
ஓ, இதுல வந்து புட்டா வராது.
இதுல புட்டா வராது, பிளைனாக வரும் உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 340லேருந்து உங்களுக்கு 470 வரை கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே. இதுல கலர் வெரைட்டிஸ்.
இது எல்லாமே அருப்புக்கோட்டை கலெக்ஷன் தான். நிறைய நீங்க பாக்குறீங்க. கலர் காம்பினேஷன் சூப்பரான கலர் காம்பினேஷன் வேற இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க, செம்மையான கலர் காம்பினேஷன்.
ஓ, இங்க பாருங்க, இந்த கலர் காம்பினேஷன்லாம் அவ்வளவா கிடைக்காது. இது வந்து ரொம்ப ரேரான கலர் காம்பினேஷன் இதெல்லாம் வந்து.
இதெல்லாம் பாருங்க உங்களுக்கு. இது ஒரு double colour combination, violet with green.
wow, பாக்கிறதுக்கே எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. பாருங்க, இது புட்டா வந்திருக்கு, அது புட்டா இல்லாம பிளைனா வந்திருக்கு.
இதுலேயுமே எல்லோ வரும், எல்லோ வித் கிரீன், மஞ்சள்.
சூப்பருங்க. மாம்பழ மஞ்சள்னு சொல்லுவாங்கல்ல, அது செம்மையா இருக்கு.
ஆமா, அது வித் கிரீன் பார்டர். இது எல்லாமே அருப்புக்கோட்டை காட்டன்ல ரொம்ப ஃபேன்சியா கலெக்ஷன் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம்.
சோ இந்த வாயல் வாயல்னு சொல்லுவாங்க, அதை பத்தி நீங்க காட்டவே இல்ல.
அதுக்கு தனியா வச்சிருக்கோமே.
ஓ,
வாயில் சாரீஸ்லேயே லோ ரேஞ்ச் இருந்து ஹை ரேஞ்ச் வரை ஒரு 3 வெரைட்டிஸ் வச்சிருக்கோம்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 295க்கே கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம இந்த வாயில் சாரீஸ் எல்லாமே.
ஓ, பாருங்க, இதோட டிசைன்ஸ் பாருங்க. இப்ப இது மத்த காட்டனுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
இது வாயில் காட்டன் சாரி, அது எல்லாமே பியூர் காட்டன்ல வரும் உங்களுக்கு நூல்.
ஓகே ஓகே ஓகே.
இது வாயில் சொல்லி இதுவும் காட்டன் தான், ஆனா பிரிச்சுட்டாங்க.
ஆ,
வாயில் காட்டன் சொல்றது சுங்குடி காட்டன் சொல்லிட்டாங்க.
ஓ, இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி சாரியில வர அந்த டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆனா எல்லாமே பியூர் காட்டன் சாரீஸ் தான்.
இது ஃபிளாரல் டிசைனு. இதுல வந்து பாருங்க, இங்க பாருங்க.
இது எல்லாமே நிறைய Colour combination.
Wow.
வெறும் 295 ரூபாயில நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் காட்டன் சாரீஸ்.
ஓ, 295 ரூபா தான்.
இது வந்து 5.5 மீட்டர் வந்துடும் உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாமே.
ஓ, சூப்பர். இதுல வந்து பிளவுஸ் அட்டாச்சா இல்ல வித்தவுட் பிளவுஸ்?
இது வித்தவுட் ப்ளவுஸாக வரும் உங்களுக்கு. ஆமா, ஸோ இந்த கலெக்ஷன் எல்லாமே.
இதோட கலர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்ல
வித்தியாசமா இருக்கு.
வித்தியாசம். இதோட கலர்லாம் பாத்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கு. இந்த காட்டன் சாரீஸ்க்குன்னே ரொம்ப போல்டான கலரா வச்சிருப்பாங்க. இது ரொம்ப லைட் கலர்ல கொடுத்துருக்காங்க.
ஸோ அதே மாதிரி அடுத்த வாயில் சாரீஸ்ல பார்த்தீங்கன்னா இது வந்து 320 ரூபா ரேஞ்சில் உள்ள சாரீஸ். இது
ஓ,
ஸோ இதுலயுமே கலர்ஸ் நிறைய இருக்கு.
இது வந்து இந்த புட்டா அந்த
பாந்தினி காட்டன். ஆமா, அதே பேஸ் பண்ணி வாயிலையும் போட்டுருக்கு உங்களுக்கு.
பாந்தினி.
இதுலயுமே கலர் காம்பினேஷன் நிறைய இருக்கு. அதே மாதிரி இது பத்திக் டிசைன்.
ஓகே.
இது ரெகுலர் வாயில்.
ஓ
இது எல்லாம் பாத்தீங்கன்னா சுங்குடியில வரும். இந்த மாதிரி நீங்க பாத்துருக்கீங்க பத்திக் டிசைன் எல்லாமே.
ஓ, இது உடம்பு ஃபுல்லுமே இந்த மாதிரி வந்துரும்.
அதை வந்து வாயில் சர்வீஸ்ல பிரிண்ட் போட்டுருவோம். ஆமா, இது எல்லாமே பியூர் காட்டன்ஸ் தான் உங்களுக்கு.
ஓ.
இது எல்லாமே ஈரோடு கலெக்ஷன், ஈரோடு வாயில் சாரின்னு சொல்லுவோம்ல, அந்த கலெக்ஷன் இது எல்லாமே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்.
ஆ ஆ பாருங்க, இந்த கலர்லாம் வந்து சூப்பரா இருக்கு இதெல்லாம்.
ஸோ இந்த மாதிரி 320 ரேஞ்ச், அதே மாதிரி 345க்கு ஒரு ரேஞ்ச் இருக்குது.
ம்.
ரித்திகா ரேஞ்ச் இருக்குது. இது எல்லாமே 345. ஸோ இன்னுமே உங்களுக்கு மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
இதுலயுமே அந்த சாரி லென்த் எல்லாம் வந்து Okay okay.
5.5 மீட்டர் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு. சரி, இதுலயுமே நிறைய காம்பினேஷன் இருக்கு உங்களுக்கு வாயில் சாரியிலுமே.
ம் ம். இதுல பாருங்க, அந்த ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்திருக்காங்க.
இதெல்லாம்
ஒவ்வொன்றிலும் வேற வேற மாதிரி டிசைன்ஸ் கொடுத்திருக்காங்க.
பாத்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு 25 பீசஸ் வரும், 25 பீசஸ்.
ஓகே.
ஆனா இப்பவுமே நம்ம கஸ்டமர் சொல்றதுன்னா 25 பீஸ் நீங்க எடுக்க வேணாம். அந்த 25 பீஸுமே டிசைன் டிசைனா இருக்கும் உங்களுக்கு.
ம் ம்.
அதுல பிடிச்ச 4 சாரீஸ் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு 4 கலெக்ஷன் 5 கலெக்ஷன் நீங்க எடுத்துக்கலாம்.
இப்போ வரைக்குமே நம்ம ரேட் வந்து நம்ம கண்டினியூஸா பார்த்துக்கிட்டே இருக்கோம். பட் அது எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ். ஒரு ப்ராடக்ட்டுக்கு ஒரு இதுக்கு வந்து நீங்க 4 சாரீஸ் எடுக்கலாம். மினிமம் வந்து 5000 வந்து பட்ஜெட். இப்போ நீங்க வந்து ஸ்மால் பிசினஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ற விதமா அவங்க வந்து ஒரு இதுல நீங்க 10 15ன்னு எடுக்க வேணாம், 4 சாரீஸ் எடுத்துக்கலாம். அதுக்காக நீங்க இதுல மட்டும் 4 சாரீஸ் போதும் அப்படின்னு சொன்னா கொடுக்க மாட்டாங்க. இந்த பிரைஸ் எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்.
குறைஞ்சது 20 பீசஸ் 25 பீசஸ் அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி இருக்கும் சாரீஸ்.
Okay okay okay. So இன்னும் வேற ஏதாவது விட்டு வச்சிருக்கீங்களா?
இன்னொரு ஐட்டம் கூட ஸ்பெஷல் ஐட்டம் மேடம்.
ஓ,
ஈரோடு வரைக்கும் வந்தாச்சு, கோயம்புத்தூர் போகணும்ல.
கண்டிப்பா.
ஸோ நீங்க பாக்குறது எல்லாமே கோவை காட்டன். இது எம்போஸ் காட்டன் சொல்றது. இது நல்லா சூப்பரா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான் இது.
ஓ,
வித் பிளவுஸோட ஒரு வெயிட்லெஸ் சாரீஸ் சொல்லலாம். அந்த மாதிரி இது பல்லு இது.
இது வந்து உடம்பு ஃபுல்லுமே இந்த டிசைன் வந்துருதா?
ஆமா, இது வந்து பல்லு, முந்தி பகுதி, இது உடல் பகுதி.
ஓ ஓ.
ஸோ பிளவுஸ் ரன்னிங்லேயே வந்துடும் உங்களுக்கு. இதுலயுமே நிறைய கலர் காம்பினேஷன் இருக்கு.
பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிளைன் பிளவுஸா தான் வருது.
அந்த ஜக்கார்டு பாக்குறீங்கல்ல, இது எல்லாமே ஜக்கார்டு டிசைன்லேயே உள்ளே வந்துடும் உங்களுக்கு.
ஆ ஆ. Okay okay.
இதோட கலர் காம்பினேஷன் நிறைய இருக்கு உங்களுக்கு.
ஓ, இது எல்லாமே டபுள் கலர் காம்பினேஷன்ல கொடுத்திருக்காங்க.
டபுள் கலர் காம்பினேஷன்ல வந்துடும்.
ஓ,
ஸோ இதுலேயுமே நிறைய கலர் காம்பினேஷன் உங்களுக்கு. இந்த ஆரஞ்சு சேடு எல்லாம் பாருங்க.
இதுல பார்டர் அந்த மாதிரி இல்லையா?
இது உங்களுக்கு பார்டர் கீழே வந்துடும், இந்த பார்டர் வந்துடும்.
ஓ, இங்க இருக்கு.
இதுலையுமே
சின்ன பார்டரா கொடுத்திருக்காங்க. அதுவுமே கண்டினியூஸா வரதுனால நம்மளுக்கு எது அப்படின்ற டிஃபரன்ஸ் தெரியல.
இதுலேயுமே நிறைய கலர் காம்பினேஷன் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, கிரீன் கலர் பாருங்க, சூப்பரான கலர் காம்பினேஷன்.
பாருங்க, இந்த கலர் எல்லாமே ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான கலரா இருக்கு. பார்த்தா காட்டன் சாரீஸ் அப்படின்ற மாதிரி இல்ல, சில்க் சாரீஸ் மாதிரி இருக்கு.
அதை விட சூப்பரான பாருங்க, ஸ்கை ப்ளூ பார்த்தீங்களா, இந்த கலர்லாம் பாருங்க.
பாருங்க.
இந்த கலெக்ஷன் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 690க்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
வித் பிளவுஸோட வெயிட்லெஸ் காட்டன் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு.
இதுல கலர்ஸுமே இன்னும் நிறைய.
கலர்ஸ் இருக்கு,
இது எல்லாமே கலர்ஸ் தான். இது உங்களுக்கு என்ன கலர் தேவையோ எல்லா காம்பினேஷன்லயுமே இருக்கு.
கலர் காம்பினேஷன் இது எல்லாமே உங்களுக்கு நல்லா ஓப்பன்.
ஒவ்வொரு கலருக்கும் உங்களுக்கு டிசைன்ஸும் வேற வேற மாதிரி இருக்கும்.
ஆமாம், உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இதுலேயுமே இப்பவுமே சொல்றேன், இதுலேயுமே நீங்க வந்து கலர்ஸ் நிறைய கலர் பேஸ் பார்க்கும் போது நீங்க வந்து 20-30 கலர்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கு. ஆனா இதுலேயுமே 4 எடுத்தா போதும்னு நம்ம சொல்றோம்.
ம். ஓ, சூப்பர் சூப்பர்.
ஸோ 4 எடுத்து நீங்க வந்து ஒரு 4 ரகம் கொண்டு போகலாம், தாராளமா சேல் பண்ணலாம். அதுதான் நம்ம கஸ்டமர் சொல்றது.
Okay okay okay. நம்ம இப்போ முடிஞ்ச அளவு நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டோம். இன்னுமே நிறைய இருக்கு, அதை அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்ப்போம். இப்போ உங்களுக்கு இந்த